Hi, welcome back to my YouTube channel Ibrahim with you. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Groww மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து லான்ச் பண்ணியிருக்க ஒரு புது ஃபண்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபண்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எலக்ட்ரானிக் வெஹிக்கிள், அதுக்கப்புறம் வந்து நியூ ஏஜ் ஆட்டோமேஷன் சம்மந்தமான ஃபண்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபண்டோட பேர் பார்த்தீங்கன்னா Groww Nifty E V and New Age Automation E T F and fund of fund அப்படிங்கிறத ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபண்டு பார்த்தீங்கன்னா எப்படி முதலீடு பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா வந்து மார்க்கெட்டில் ஏற்கனவே வந்து நிஃப்டியில் வந்து இவி அப்படிங்கிற ஒரு இண்டெக்ஸ் இருக்குது. அந்த இண்டெக்ஸில் வந்து இவங்களோட முதலீடு இருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் இவங்க ரிலீஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இடிஎஃப் வழியாக ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த இடிஎஃப்ல தான் வந்து இப்போ ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட் வழியாக வந்து நம்ம முதலீடு பண்ண போகிறோம். அதற்கான வாய்ப்பை வந்து இப்போ ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இந்த ஃபண்டை பற்றின ஃபுல் விவரங்களும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஃபண்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பான ஒரு இண்டெக்ஸ் ஃபண்ட் மாதிரி இது செயல்படும். என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு வந்து மின்சார வாகனம், அதாவது எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள், அதுக்கப்புறம் வந்து நியூ நியூ டெக்னாலஜி, இப்படிப்பட்ட துறை சார்ந்த ஒரு நியூ ஏஜ் துறை சார்ந்த ஒரு முதலீடாக இருக்கும். ஸோ இந்த ஃபண்டு டோட்டலாக வந்து மற்ற ஃபண்டுகளை விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஃபண்டாக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தீமேட்டிக் ஃபண்டு மாதிரி நம்ம சொல்லலாம். அதாவது செக்டார் கிடையாது, இது ஒரு தீமேட்டிக். இந்த ஃபண்டை பொறுத்த வரைக்கும் டோட்டலாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூணு ஸ்டாக்கில் வந்து முதலீடு பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட கேபிட்டலைசேஷன் வந்து இவி மார்க்கெட்டில் என்னென்ன ஸ்டாக்கில் இருக்கோ அப்படிப்பட்ட பங்குகளாக தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணுவாங்க. இந்த இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆட்டோமொபைல் மேனுஃபேக்சரர் ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட், அதுக்கப்புறம் வந்து சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து நியூ ஏஜ் கம்பரைசிங், அதாவது நியூ ஏஜ் கம்பெனிகளில் வந்து முதலீடு பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்க எதற்காக இப்படிப்பட்ட திட்டங்களை கொண்டு வர்றாங்க பார்த்தீங்கன்னா சிம்பிளி வந்து முதலீட்டாளர்களுக்கு வந்து முதலீடு பண்ணுறப்ப வந்து சிம்பிளிஃபை பண்ணி கொடுக்கணும். அதற்காக தான் வந்து இப்போ இடிஎஃப் வகையான இந்த ஃபண்ட் ஆஃப் ஃபண்டை கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஃபண்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து மிட் கேப் நிறுவனங்கள் இருக்கும். அதனால வந்து இது ரொம்ப ஹை ரிஸ்க் கொண்ட திட்டம். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா தீமேட்டிக் ஃபண்டுகளை எல்லாமே வந்து ஹை ரிஸ்க்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்டா அந்த தீமில், அதாவது அந்த அவங்க வச்சிருக்க அந்த தீமில் வந்து வேற ஏதாச்சும் ஃபியூச்சரில் ஒரு ப்ராப்ளம் வந்து ஏதாச்சும் ஒரு ஃபெயிலியர் ஆனிச்சுன்னா இப்படிப்பட்ட தீமில் இருக்கிற பங்குகள் எல்லாம் விலை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்பயுமே வந்து ஒரு தீமேட்டிக் ஃபண்டு அப்புறம் செக்டார் ஃபண்டுகள் எல்லாம் வந்து ஹை ரிஸ்க் கொண்டது, இதை நீங்கள் மறந்துடாதீங்க. இந்த ஃபண்டோட என்எஃப்ஓ பீரியட் வந்து ஆல்ரெடி ஓப்பன் ஆயிடுச்சு. ஜூலை டுவெண்ட்டி செகண்ட்லேருந்து ஆகஸ்ட் ரெண்டு வரைக்கும் இது ஓப்பனாக இருக்கும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் வந்து பத்து ரூபாய் கிடைக்கும். இந்த ஃபண்டும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஓப்பன் எண்டட் திட்டம் தான். அதனால் நீங்கள் எப்போ வேணாலும் இதில் நீங்கள் முதலீடு பண்ணலாம். இந்த ஃபண்டோட பெஞ்ச் மார்க்கை பொறுத்த வரைக்கும் Nifty E V and New Age Automotive Index அப்படிங்கிறது. இந்த ஃபண்டோட இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முதலீட்டாளர்களுக்கு வந்து வெல்த்தை கிரியேட் பண்ணி கொடுக்கணும் லாங் டேர்மில் அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் வந்து எந்த ஒரு கேரண்டியும் இல்லை அப்படிங்கிறதையும் வந்து மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. இந்த ஃபண்டோட ஃபண்ட் மேனேஜரோட பேர் வந்து அபிஷேக் ஜெயின்கிறவர். இந்த ஃபண்டில் நீங்கள் முதலீடு பண்ண விருப்பம் அப்படின்னா நூறு ரூபாய்க்கு கூட நீங்கள் முதலீடு பண்ண முடியும். அதே நேரத்தில் லம்சம் அமௌண்ட்டாக பார்த்தீங்கன்னா ஐநூறு ரூபாய்க்கு நீங்கள் முதலீடு பண்ணலாம். இந்த ஃபண்டில் எந்த என்ட்ரி லோடும் கிடையாது. எக்ஸிட் லோடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஃபண்டில் முதலீடு பண்ணிட்டு நீங்கள் வித்தின் தேர்ட்டி டேஸ்க்குள்ளே நீங்கள் வித்துட்டு வெளியேறினீங்கன்னா வந்து ஒன் பர்சன்ட் வந்து எக்ஸிட் சார்ஜஸ் பிடிச்சிக்குவாங்க.
நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இந்த ஃபண்டில் ரிஸ்க்குங்கிறது ரொம்ப அதிகம். இது வந்து வெரி ஹை ரிஸ்க் கொண்ட திட்டம். ஏன்டா இது வந்து ஒரு தீம் பேஸ்டு முதலீடாக இருக்கிறதுனால. அடுத்தது இந்த ஃபண்டில் பார்த்தீங்கன்னா இந்த இண்டெக்ஸ் வந்து எப்படி செயல்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஓவராலாக வந்து எப்படிப்பட்ட பங்குகளை அவங்க முதலீடு பண்ணுவாங்க. லார்ஜ் கேப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி செவன் பாயிண்ட் த்ரீ பர்சன்ட்டும், அதுக்கப்புறம் மிட் கேப்பில் ஒரு ஃபிஃப்டி பாயிண்ட் ஒன் பர்சன்ட்டும், ஸ்மால் கேப்பில் வந்து ஒரு செவன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் வந்து முதலீடு பண்ணுறாங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா வந்து மிட் கேப்பில் வந்து பெரிய அளவில் வந்து இந்த ஃபண்டில் வந்து ஹோல்டிங் இருக்கும். அதனால் வந்து உங்களுக்கு ரிஸ்க் அப்பிடைட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முதலீடு பண்ணலாமா வேணாமாங்கிறத நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கோங்க. அடுத்தது எதற்காக இப்போ இப்படிப்பட்ட இவி வகையான முதலீடுகள் வந்து அதிகமாக வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஈவன் நைன்டீன் எயிட்டியில் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து நம்ம மாடு வண்டி ஏறி ஒவ்வொரு இடத்துக்கு போயிருக்கோம். நம்ம இருந்ததே வந்து மாட்டு வண்டியை நம்பி தான் நம்மளோட காலங்கள் வந்து ஒவ்வொரு கிராமத்திலே இருந்தாலும் கூட ஒரு தெருவுலேருந்து இன்னொரு தெருக்கு போகிறதுக்கோ அப்படிலாம் வந்து மாடு வண்டிகள் தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். பட் இப்போ இருக்கிற காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா மாட்டு வண்டினா பார்க்குறதே ரொம்ப அபூர்வமாக போயிடுச்சு. காரு வந்து எல்லார் கையிலையும் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அந்த காரோட வளர்ச்சியும் பார்த்தீங்கன்னா இப்போ நியூ ஏஜ் மக்கள் வந்து நிறைய பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் டூ வீலர்லேருந்து இப்போ எல்லாரும் ஃபோர் வீலுக்கு போயிருக்காங்க. யாரெல்லாம் வந்து ஃபோர் வீல் வச்சுருந்தாங்களோ அவங்க வந்து ஈவியை நோக்கியும் அப்புறம் வந்து எஸ்யூவி இப்படிப்பட்ட தங்களை வந்து லைஃப் லைஃப் ஸ்டைலை வந்து அதிகப்படுத்திக்கிட்டு இன்னும் மேலே மேலே நோக்கி போயிட்டுருக்காங்க. அப்படி இருக்கிறதுனால ஃபியூச்சரில் வந்து இவி மோட்டரோட வளர்ச்சி இன்னும் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத கணிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா ஈவியோட பெனட்ரேஷன் வந்து இந்தியாவில் வெறும் ஒன் பர்சன்ட் தான் இருந்துச்சு. பட் அதே நேரத்தில் ஏசியாவோட ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா செவன்டீன் பர்சன்ட் ஆயிருந்துச்சு. எலக்ட்ரிக் வெஹிக்கிளோட அடாப்டேஷன் வந்து இந்தியாவில் வந்து தேர்ட்டீன் மில்லியன் வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே ஆகும், அதாவது அதை நோக்கி மக்கள்கள் போகும் அப்படிங்கிற மாதிரி கணிச்சிருக்காங்க. அதற்கான டீட்டெயில் தான் வந்து கீழே கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து ஈவியோட ஓனர்ஷிப் வந்து இப்போ அதிகமாகிட்டு இருக்கு. அதாவது எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் வச்சுருக்க மக்கள் வந்து இப்போ அதிகமாகிட்டு இருக்கு. பலரும் வந்து ஈவி வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. ரீசெண்ட் டயத்தில் பார்த்தீங்கன்னா அதுக்கு சப்சிடரினா கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அது இப்போ எப்படி இருக்கு என்னன்னு எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் வந்து இப்போ எலக்ட்ரிக்கல் மோட்டர் ஹோல்ட் பண்ணக்கூடிய மக்களோட வந்து இப்போ பெரிய அளவில் வளர்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னு தான் நம்ம சொல்லலாம். அது மாத்திரம் இல்லாமல் இப்போ கவர்மெண்ட்லேருந்து வந்து இந்த இவி மேனுஃபேக்சர் எல்லாம் வந்து அவங்க கவர்மெண்ட்லேருந்து சப்சிடரி வந்து ரிசீவ் பண்ணுறாங்க. டிஸ்ட்ரிபியூட்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்தாலும் சரி, இந்த டீலர்ஷிப் எடுக்கிறவங்களா இருந்தாலும் சரி வந்து இவி வந்து யாரெல்லாம் வந்து வாங்கி விற்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் வந்து பொட்டன்ஷியலாக வந்து ஒரு ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸாக இருக்கும் அப்படிங்கிறத கணிச்சிருக்காங்க. அடுத்தது இவி வெஹிக்கிளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேட்டரியோட தேவைங்கிறது பெரிய அளவில் தேவைப்படும். அப்படி இருக்கிறப்ப பேட்டரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பொட்டன்ஷியலி பெரிய அளவில் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதாகவும் கணிச்சிருக்காங்க. அடுத்தது வந்து ஒரு டோட்டல் ஓனர்ஷிப் வந்து இவி வெஹிக்கிள் சம்மந்தமாக பார்க்குறப்ப வந்து எந்த அளவு வந்து ஒவ்வொரு வெஹிக்கிளுக்கும் வந்து அதாவது சப்சிடரி கொடுக்குறாங்க, வித் சப்சிடரி எவ்வளோ இருந்துச்சு, இவி மாடல் என்ன, அதுக்கப்புறம் வந்து சப்சிடரி இல்லாமல் என்ன ப்ரைஸாக இருக்கும் அப்படிங்கிற அந்த டீட்டெயில் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் பாஸ் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கா என்னங்கிறத நீங்களே பார்த்து வெரிஃபை பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த இவி ஃபைனான்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேங்குகள் வந்து எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிளுக்கு வந்து நிறைய லோன் லெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அப்படி இருக்கப்ப யாரெல்லாம் வந்து எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் போய் லோன் அப்ளை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஈஸியாக லோன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ நிறையா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஓலா, ஊபர் அப்படிங்கிற பல விஷயங்கள் இப்போ நம்மளாட்டி இப்போ பார்க்க முடியுது. அதிலே வந்து டூ வீலர்லேருந்து த்ரீ வீலர்லேருந்து அதுக்கப்புறம் ஃபோர் வீலர்லேருந்து எப்படி அவங்களோட வளர்ச்சி வந்து ஒவ்வொரு பர்சன்டேஜ் வந்து எப்படி சேல்ஸ் பர்சன்டேஜ் இருக்குது அப்படிங்கிறத இந்த டீட்டெயிலாக நீங்கள் பார்க்க முடியும். டாடா மோட்டர்னா பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் இப்போ சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. டாடா மோட்டருக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எம்ஜி மோட்டர் சொல்லலாம். அதுக்கப்புறம் தான் வந்து இப்போ ஹைண்டை இப்படிப்பட்ட வெஹிக்கிள்ஸ்லாம் வருது. ஸோ ஃபியூச்சரில் வந்து இன்னும் இவி வந்து பெரிய அளவில் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து ஈவியோட, அதாவது நம்ம வந்து எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் மாத்திரம் சொல்லாமல் இப்போ ஒரிஜினல் எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சர் பண்ணுற அந்த நிறுவனங்களும் வந்து சிறப்பாக செயல்பட்டு இருக்கு. அவங்களும் வந்து நிறைய ப்ராடக்ட் பண்ணுறாங்க. ஈவன் வந்து இந்தியாவில் மாத்திரம் இல்லாமல் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கும் நிறைய இப்போ நிறுவனங்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. எதற்காக இப்போ இவி செக்டார் வந்து பெரிய அளவில் குரோத் இருக்குன்னு எல்லாரும் வந்து கணிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து கவர்மெண்ட் வந்து சப்போர்ட் பண்ணுது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா காஸ்ட் எஃபெக்டிவாக உங்களுக்கு வெஹிக்கிள் அவைலபிளாக இருக்குது. Not only vehicle, அதுக்கப்புறம் வந்து அதற்கு அதை ஒட்டி வர எலக்ட்ரிக்கல் சார்ஜஸ்லேருந்து நிறைய விஷயங்கள் வந்து இப்போ இன்னும் நிறைய மார்க்கெட்டில் வந்துகிட்டு இருக்கு. டெக்னாலஜி வந்து அட்வான்டேஜாக வந்து யாரெல்லாம் திங்க் பண்ணுறாங்களோ அவங்க வந்து இவிஐயில் முதலீடு பண்ணுறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. அது மாத்திரம் இல்லாமல் என்விரான்மெண்ட்டுக்கு யாரெல்லாம் வந்து ஒரு கேர் எடுத்து நம்ம வந்து ஃபியூல் எஃபிஷியன்ட் காரை விட்டுட்டு நம்ம வந்து எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிளுக்கு நம்ம வரணும் அப்படின்னு யாரெல்லாம் திங்க் பண்ணுறாங்களோ அவங்க நிச்சயமாக வந்து இவி வெஹிக்கிளை வந்து நோக்கி வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அது மாத்திரம் இல்லாமல் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ மார்க்கெட் பொட்டன்ஷியல் வேல்யூ இருக்குது. பலரும் வந்து இவி வெஹிக்கிளில் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால வந்து இந்த இப்படிப்பட்ட செக்மெண்ட் வந்து பெரிய அளவில் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எக்கனாமிக் பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹையர் ப்ராஃபிட்டபிலிட்டி வந்து இவி டிஸ்ட்ரிபியூட்டருக்கு வந்து கிடைக்குது. அது மாதிரி நேரத்தில் லோ காஸ்ட்டாகவும் இருக்குது மெயின்டெனன்ஸை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. Nifty E V and new age automotive இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட செக்டாரில் அவங்க முதலீடு பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சிக்ஸ்டி நைன் பர்சன்ட் வந்து ஆட்டோமொபைல், அதுக்கப்புறம் வந்து ஆட்டோ காம்போனன்ட்ஸில் வந்து முதலீடு பண்ணுறாங்க. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐடி ரிலேட்டடாக இருக்கிற ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுறாங்க தேர்ட்டின் பாயிண்ட் ஃபோர் எயிட் பர்சன்ட்டும், அதுக்கப்புறம் வந்து கெமிக்கலில் எயிட் பாயிண்ட் ஜீரோ எயிட் பர்சன்ட்டும், கேபிட்டல் குட்ஸில் ஒரு ஃபைவ் பர்சன்ட், அப்புறம் வந்து ஆயில் அண்ட் கேஸ் கன்சியூமபிள் ஃபியூல்ஸில் வந்து four point two nine percent முதலீடு பண்ணுறாங்க. கன்சியூமர் சர்வீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா zero point zero seven percent வந்து முதலீடு பண்ணுறாங்க. இவி வெஹிக்கிளை வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, அதாவது ஐடி இல்லாமல் வந்து இவி வெஹிக்கிள் கிடையாது. ஸோ இதெல்லாம் கோரிலேட்டிங்காக தான் ஒர்க் பண்ணும். அதனால தான் வந்து அதையும் பிரித்து காமிச்சிருக்காங்க. கெமிக்கலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கெமிக்கலுங்கிறது வந்து ஒரு பிடி ஒரு பேட்டரியில் இருக்கிற சார்ஜஸ்லேருந்து பல இதுலேயும் வந்து கெமிக்கல் யூஸ் ஆகுது. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இதோட அண்டர்ஸ்டாண்டிங் என்னன்னு நீங்கள் புரிஞ்சிருக்க முடியும். அடுத்தது நீங்கள் பார்க்குறது வந்து இதில் வந்து வெயிட்டேஜை பொறுத்த வரைக்கும் எப்படி அவங்களோட ஹோல்டிங் இருக்கும் அப்படிங்கிறது தான் இதில் பார்க்குறீங்க. டாடா மோட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு eight point two six percent முதலீடு பண்ணுறாங்க. அதற்கு அடுத்தது seven point nine Seven point nine one percent வந்து மாருதி சுசுகி இந்தியாலையும், அதுக்கப்புறம் வந்து மஹிந்திரா அண்ட் மஹிந்திராவில் வந்து செவன் பாயிண்ட் எயிட் ஃபைவ் பர்சன்ட்டும், பஜாஜ் ஆட்டோவில் ஒரு செவன் பாயிண்ட் எயிட் ஃபோர் பர்சன்ட்டும், ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு ஃபோர் பாயிண்ட் டூ நைன் பர்சன்ட்டும், கேபிஐடி டெக்னாலஜியில் வந்து four point one two percent, அப்புறம் C G power and industrial solution வந்து ஒரு ஃபோர் பர்சன்ட், அப்புறம் எல்என்டி டெக்னாலஜி, அதற்கப்புறம் சோனாவில் வந்து ஃபோர் பர்சன்ட், அப்புறம் வந்து போஷில் வந்து ஒரு ஃபோர் பர்சன்ட். ஸோ இப்படி அவங்களோட முதலீடு இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து உங்களுக்கு ஒரு டீட்டெயிலாக எடுத்து காட்டியிருக்காங்க. இந்த ஸ்க்ரீனில் நம்ம பார்க்குறது வந்து நிஃப்டி ஃபிஃப்டிக்கும் நிஃப்டி இவி அதாவது நியூ ஏஜ் இண்டெக்ஸுக்கும் வந்து கம்பேர் பண்ணி காமிச்சிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒன் இயரில் வந்து நிஃப்டி இவி பார்த்தீங்கன்னா வந்து சிக்ஸ்டி பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அந்த இதில் நிஃப்டி ஃபிஃப்டி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செவன் பர்சன்ட் தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஷார்ப் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இவியில் வந்து அதிக க்ரோத் இருக்கதா வந்து நமக்கு தெரியுது, தேர்ட்டி டூ பாயிண்ட் த்ரீ டூவாக இருக்குது. அதே நேரத்தில் நம்ம நிஃப்டி ஃபிஃப்டியில் பார்த்தீங்கன்னா வந்து வெறும் தேர்ட்டின் பாயிண்ட் செவன் எயிட் தான் இருக்குது. ஃபைவ் இயரோட ஷார்ப் ரேஷியோ எடுத்து பார்த்தீங்கன்னாலும் வந்து அதில் இவியில் வந்து டுவெண்ட்டி ஒன் பாயிண்ட் எயிட் சிக்ஸாக இருக்குது. நிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து எயிட் பாயிண்ட் ஃபோர் த்ரீயாக இருக்குது. சிஏஜிஆர் படி ஃபைவ் இயர்ஸில் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டி வந்து ஒரு sixteen point five three percent return கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் இந்த நிஃப்டி இவிங்கிறது வந்து ஒரு தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. லாங் டேர்மை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் பாசிட்டிவாக இருக்கும் பட்சத்தில் வந்து இவி சம்மந்தப்பட்ட ஸ்டாக்கில் வந்து அதிக குரோத் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா வந்து அதை வந்து ஒரு ஃபுல் கம்பேரிசன் போட்டு உங்களுக்கு ஒரு வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷம் வரைக்கும் எடுத்து காமிச்சிருக்காங்க. பட் அதே நேரத்தில் பாஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஃபியூச்சர்லாம் இப்படியே இருக்குமா அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு கேரண்டியும் கிடையாது. ஏன்னா மார்க்கெட் இப்போ வந்து ரொம்ப ஹையில் இருக்குது. இப்போ வந்து மார்க்கெட் வந்து ஒவ்வொரு காலகட்டங்களையும் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய புதிய உச்சத்தை வந்து நோக்கி போய்கிட்டு தான் இருக்குது. பட் இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு ஏழு வருடத்துக்கு குறையாமல் நீங்கள் முதலீடு பண்ணுறதுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா இப்படிப்பட்ட ஈக்விட்டி ஃபண்டுகளை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். இன்னைக்கு பார்த்த வீடியோவில் நம்ம Groww மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து லான்ச் பண்ணியிருந்த Groww Nifty E V and New Age Automotive E T F fund of fund அப்படிங்கிற ஒரு ஃபண்டை பற்றி பார்த்தோம். இந்த ஃபண்டு எப்படி செயல்படும், இதில் எப்படிப்பட்ட ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுவாங்க, இவங்களோட ஸ்டாக் செலெக்ஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் பற்றி பார்த்தோம். இந்த விஷயங்கிறது இப்போ ஒரு புதிய வகையில் இப்போ தான் வந்து இப்போ மார்க்கெட்டுக்கு வருது. ஸோ அது நிச்சயமாக ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு டாப்பிக்காக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட அகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.